Hello friends, welcome to ShaTinyVlog. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அவேர்னஸ் மாதிரி தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாக்மியோட நேற்று முந்தின நாள் வந்து ஐலைனர் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வாட்டர் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் வந்து வச்சோன்னே அலைஞ்சிருச்சு, பயங்கரமாக டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. சரி, வாங்கின கடையிலே திரும்ப ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு திரும்ப கேட்க ஆரம்பித்தேன். என்ன சேஞ்ச் பண்ணிட்டு வந்தாங்க இதை காமிக்கிறேன். பாப்பா காலேஜ்லேருந்து வரையில் அம்மா பப்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க கூட போயிட்டு பப்ஸ் வாங்கி கொடுத்துட்டு இதெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தோம். வரும்போது எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பப்ஸ் வாங்குவாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்குவாங்க. காளான் ஒன்று, வெஜ் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த பப்ஸ் மட்டும் என்னவோ தெரியலிங்க, ஈவினிங் டைமில் சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படியே வயிறை வந்து ஃபில் பண்ண மாதிரி ஆயிரும். அதனால் மேக்ஸிமம் நான் எடுத்துக்க மாட்டேன். ஸோ இதை எடுத்துட்டோம் அப்படின்னா நைட்டு வந்து சாப்பிடவே பிடிக்கிறதில்ல, அந்த டைஜஷன் ஆகிற மாதிரி அந்த ஏப்பம் வந்துகிட்டே இருக்கும். யார் யாருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லுங்கள். நிறைய டைம் பசங்க கேட்பாங்க, அம்மா எங்களுக்கு வாங்கி தரீங்க, நீங்கள் ஏம்மா சாப்பிட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதை அந்தளவுக்கு விரும்பி நான் சாப்பிட்றதே இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்னது இருக்கவே இருக்குது, காஃபி ஆர் டீ தான். ஸோ இன்றைக்கி வந்து திடீர்னு இன்ஸ்டன்ட் காஃபி போட்டு குடிக்கலான்னு தோணுச்சு. ஆனால் மேக்ஸிமம் நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ வர வர வந்து காஃபி குடிக்கிறதே விட்டுட்டேங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா பால் இந்த மாதிரி குடிக்க ஆரம்பிச்சாச்சு. ஏற்கனவே கால் ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, விட்டமின் டி ப்ராப்ளம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கண்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட்டில் பத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க. நைன்டீன் ருபீஸ் பயங்கர ஒர்த்துன்னு சொல்லலாம். ஏர் டைட்டாக இருக்குது. இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர்லாம் இதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். சரி, இதாக இருந்ததுன்னா டக்குன்னு நம்மளுக்கு சோம்பேறித்தனமாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு டக்குன்னு ஆற்றி குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பால் அப்படியே சூடு பண்ணி ஆற்றி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இது ரொம்ப ஈஸியானதாக இருக்குது. அதனால் சம்டைம்ஸ் சோம்பேறியாக இருக்கும்போது இதெல்லாம் ட்ரை பண்ணுவேன். லாக்மேயில் இந்த மாதிரி ப்ராப்ளமா அப்படிங்கும்போது என்னால் கண்டிப்பாக இதை வந்து ஏற்றுக்கவே முடியலைங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வச்சா ரொம்ப நேரம் தாங்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா பயங்கர டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சு. ஓகே, சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ட்ரை பண்ணேன். எதுவுமே ட்ரை பண்ணாமல் நாமளே முடிவு பண்ணக்கூடாது இல்லையா? ஏன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்து வாங்கியிருக்கோம். சரி ஓகே, நம்ம ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு கடையில் போய் கேட்டேன். ஓகே, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா product நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த வந்து elight eighteen தான் வாங்கியிருந்தேன். இதையும் டேஸ்லரையும் வச்சு பார்த்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அலையும் போது இதுவும் அலைய தான் செஞ்சுது. ஆனால் டக்குன்னு அலையில, தண்ணி வச்சா தான் அலைக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் வந்து லாக்மே வந்து உடனே அலைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிக்கிங்களான்னு சொல்லுங்கள். கூடவே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு இந்த நெயில் பாலிஷும் அஞ்சு ரூபாய்க்கு இந்த இதையும் வாங்கிட்டு ஓரளவுக்கு நேர் பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த நெயில் பாலிஷ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு விளாக்ல சந்தி.